அந்த பொண்ணு தான் அந்த எண்ணெய் விற்று கொடுக்க சொன்னிச்சு. தப்பு தப்பாக அதை ஐயப்பனை பற்றி சொன்னுச்சு. நான் அதை பற்றி சொல்லாதம்மா, இங்கே வந்துலாம் சொல்லக்கூடாது, நீ ரெண்டு பேராக சேர்ந்து வா, ஒண்டியாலாம் வரக்கூடாது. அதை தாங்க எங்கள் வீடு தேடி வந்ததை தவிர நாங்கள் யாருமே கூப்பிடல. அந்த எண்ணெயை பற்றி நாங்கள் விற்று 2 நாள் நான் அந்த எண்ணெயை தடவினேன், எனக்கு தலைவலி வந்துச்சு. அந்த எண்ணெயை பற்றி இங்கே எடுத்துக்கிட்டு வராதம்மா, அதை பற்றி இங்கே பேச வேணாம், ஐயப்பனை பற்றி இங்கே குறை சொல்ல வேணாம், நீ அதை பற்றி நீ எடுத்துக்கிட்டு நீ போம்மா, இந்த மாதிரி சேர்ந்து வந்தா வா, இல்லைன்னா நீ ஒண்டியாக இருக்கிற பயணம்லாம் இனிமேல் விட்டுடு, இதுக்குண்டாட எங்கள் வீட்டுக்கு வராதுன்னு நான் சொல்லி கண்டித்து போக சொல்லிட்டேங்க. அதுதான் எனக்கு தெரியுமே தவிர மற்ற விஷயம் என்ன ஏது. எனக்கு 2 நாளாவது நான் உழ வச்சு சோறாக்கி நான் படுற கங்காச்சி ஏதோ நான் ஒரு தற்கொலை பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு ஜெயிக்குமா? நான் ஏதாச்சும் துண்டுட்டு செத்து போடுவேன். அந்த பொண்ணு அதுவும் நடக்காதான் போகுது, என்னால் தாங்க முடியல. 2 நாளாக நான் உழ வச்சு சோறாக்கி ஏதாச்சும் பண்ணிக்க தான் போகிறேன், மாட்டிக்க போகிறாங்க பாரு. நான் ஏதாச்சும் என்னால் துண்டு செத்துல நான் தூக்கு பண்ணி செத்து போகிறேன். நீங்கள் தான் எனக்கு பக்கத்தில் இருந்து என்னை தூக்கி அடக்கம் பண்ணணும். இனிமேல் நான் இருக்க மாட்டேன். ஊர் என்ன தேசம்னு எனக்கு தெரியாது. அதுதான் வந்து தப்பு தப்பாக அவனை பற்றி பேசுறீங்க. இப்போ வந்து குந்திக்கிட்டு பேசாதம்மா, நீ அங்கேனாலும் குந்திக்கிட்டு பேசு, என் வீட்டில் ஆம்பளை இல்லாத வீட்டில் குந்திக்கிட்டு பேசாதன்னு சொல்லியிருக்கிறேன். நான் ஏதாச்சும் துண்ணுட்டு செத்தேன்னா அந்த பொண்ணு தான் பாதிக்கப்படும். அதனால எனக்கு எந்த சம்மந்தமும் எனக்கு தெரியாதும்மா. என்ன வேண்டுமெல்லாம் செய்யாதீங்க யாருமே. என் குடிச்சா எனக்கு 2 நாளாக உடம்பே சரியில்லை, நான் உக்காந்துருக்குறேன். எனக்கு கழுத்து வலி வர என் உடம்புலாம் வலிக்குது. எங்கே அந்த எண்ணெயை தான் எனக்கு கழுத்து வலி வந்தது. ஏதாச்சும் அந்த எனக்கு ஒன்றும் உள்ளது வந்துச்சுன்னா அந்த பொண்ணு மேலே நான் நடவடிக்கை எடுப்பேன். என் மேலே எவ்வளோ தப்பு தப்பாக சொன்னாலும் சரி தான், தப்பு தப்பாக செல்லில் எடுத்து வச்சுருந்தாலும் சரி தான், நான் இனிமேலுக்கு அந்த பொண்ணு தான் எனக்கு என் உயிருக்கு சம்மந்தம் அதுதான். ஆனால் நான் ஏதாச்சும் துண்ணுட்டு செத்தாலும் அந்த பொண்ணு தான் அதுக்கு பதில் சொல்லணும்.